இன்ஸ்டாகிராம் கண்டிப்பாக இருக்கும். இதில் மல்டிபிள் அக்கௌண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 4-5 அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே உங்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நீங்கள் மல்டிபிள் அக்கௌண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அது எப்படி டெம்பரரியாக இல்லை பர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணலாம், 2024 New Method படி எப்படியெல்லாம் டெலிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒருவேளை இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த வீடியோக்கு லைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்ட அப்புறம் இங்கே லோகோ இருக்கும், ஐ மீன் ப்ரொஃபைல் பிக் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எத்தனை ஐடி யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி அந்த ஐடியோடைய ப்ரொஃபைல் பிக் இருக்கும். அந்த பிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஒரு ஏரோ மார்க் மாதிரி காட்டியிருக்கும் உங்களுடைய ஐடி நேம் மென்ஷன் பண்ணி. ஸோ அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்க நமக்கு இங்கே மல்டிபிள் ஐடி இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ஐடியை நீங்கள் வந்து டெலீட் பண்ண போகிறீங்களோ அந்த ஐடி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா டாப் ரைட் கார்னரில் 3 லைன் இருக்கும். ஸோ அந்த 3 லைனை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட அப்புறம் ஃபர்ஸ்ட் நமக்கு செட்டிங்ஸ் அண்ட் ப்ரைவசின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு your account அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல அக்கௌண்ட் சென்டர் அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ரெண்டாவதாக ஒன்று பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் இன்ஃபோ அப்படின்ட்டு நம்மளுடைய மெயில் ஐடி இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்டாக இருக்கிறது தான் அக்கௌண்ட் ஓனர்ஷிப் அண்ட் கண்ட்ரோல். இந்த தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த account and ownership and control அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டீஆக்டிவேட் அண்ட் டெலிட் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் டீஆக்டிவேட் பண்ணிக்க முடியும் அண்ட் டெலிட்டும் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஸ்டாகிராம் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஃபேஸ்புக்கை நீங்கள் இதுலேருந்தே நீங்கள் டெலிட் பண்ணிக்க முடியும். நம்மக்கிட்ட இன்ஸ்டாகிராம் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறதால நம்ம அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு டீஆக்டிவேட் அண்ட் டெலிட் அப்படின்னு இருக்கும். ஸோ டீஆக்டிவேட் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஸோ டெம்பரரியாக நீங்கள் டெலிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் பர்மனெண்ட்டாகவே டெலிட் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்டாக இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு இந்த டீஆக்டிவேட் அப்படிங்கிற அக்கௌண்ட்டை ஃபர்ஸ்ட்டாக இருக்குல்ல அதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூ கொடுத்தோன்னே இங்கே உங்களுடைய அந்த பர்டிகுலர் எந்த ஐடியை நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்களோ அந்த ஐடியோடைய பாஸ்வேர்டை நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் என்ன ரீசனுக்காக இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் டீஆக்டிவேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குவோம். ஸோ இதில் இருக்கிற ஏதாச்சும் உங்களுக்கு ரீசன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நமக்கு சம்திங் எல்ஸ் அப்படின்னு கடைசி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் டெம்பரரியாக வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஏன் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ டெம்பரரியாக அப்படிங்கிற பட்சத்தில் நீ உங்களுடைய யூசர் நேமை போட்டு சர்ச் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஐடி கிடைக்காது.
இது நீங்கள் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 1 வீக் 2 வீக் கழிச்சு கூட நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் டீஆக்டிவேட் அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி டெலிட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, சேம் அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டீஆக்டிவேட் கீழே இப்போ டெலிட் ஒரு அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த டெலிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ கண்டினியூ கேட்கும். ஸோ அதே போல் தான் பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் பர்மனெண்ட்டாக டெலிட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இதில் ஏதாச்சும் ரீசன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சம்திங் எல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டினியூ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்த அப்புறம் இங்கே எகைன் பாஸ்வேர்டு என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அந்த பர்டிகுலர் ஐடிக்கு என்ன பாஸ்வேர்டோ அந்த பாஸ்வேர்டு நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் இப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் பர்மனெண்ட் அக்கௌண்ட் டெலிஷன் கேட்கும். ஸோ எப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து டெலிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெலிட் அக்கௌண்ட் கொடுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஐடி நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்கணும். ஓப்பன் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இது வந்து டெலிட் ஆகும், இல்லைனா டெலிட் ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த ஐடி தேவையே கிடையாது அப்படின்னா ஓப்பனே பண்ணாதீங்க. ஆஃப்டர் 30 நாளுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு லாகின் ஆகாது, பர்மனெண்ட்டாக டெலிட் ஆகிடும். இப்போ நீங்கள் டெலிட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட அக்கௌண்ட் வந்து ஃபுல்லாக வந்து டெலிட் ஆகிடும். இதில் இருக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே மொத்தமாக வந்து எரேஸ் ஆகிடும். ஸோ ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you.